பாடுபட்ட காசை வீட்டுக்கு கொண்டு போகலாம் நினைச்சா எல்லா தெருலையும் சாராய கடை அரசாங்கம் நடத்துமா.
சாராயத்தை வச்சு தானே அரசாங்கமே நடக்குதுயா.
ஏம்மா, நானாவது பட்டு போடுற மரம்மா, பச்சை மரமும் பச்சை பிள்ளைகளும் பாட்டில் வாங்கி நிக்குதம்மா. அதெல்லாம் நினைச்சாத்தாம்மா வேதனையா இருக்கு.
நுரையீரல் ரொம்ப மோசமா இருக்கு. உங்க அப்பா இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் உயிரோட இருப்பாரு.
என்னம்மா சொல்றீங்க?
படி படின்னு சொல்றவனுக்கு ஓட்டு போடணும்க்கா. குடி குடின்னு சொல்லி முக்குக்கு முக்கு சாராயம் வச்சிருக்கான் பாத்தீங்களா? அவனுக்கே மாறி மாறி அறுபது வருஷமா ஓட்டு போட்டதுனாலதான் இந்த மாதிரிலாம் பெருசுக சாக போகுது. இது.
மதுக்கடையால் மக்கள் படும் துன்பங்களையும் துயரங்களையும் உயிரிழப்புகளையும் தோலுரித்து காட்டும் விதமாக ஒரு குடும்பமே சேர்ந்து நடித்து விழிப்புணர்வு பதிவை பகிர்ந்துள்ளனர். அந்த வீடியோ பதிவில் கடினமாக உழைத்து சம்பாதித்த பணத்தை வீட்டில் கொண்டு கொடுக்கலாம் என்று நினைத்தால் வருகின்ற வழிகளில் எல்லாம் அரசு மதுபான கடைகளை திறந்து வைத்திருந்தால் எப்படி சாத்தியம்? இதனால் குடித்து சீரழிந்து சிறுநீரகம் செயலிழந்து வாழ்க்கையில் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களின் நிலைமையும் அதனால் அந்த குடும்பம் படும் துயரத்தையும் இந்த அரசு கண்டு கொள்ளாது. மக்களாகிய நம்மீதும் தவறு உள்ளது. படி படி என்று சொல்லும் தலைவரையும் நம் மக்கள் மீதும் மண்ணின் மீதும் அக்கறை உள்ளவர்களுக்கு ஓட்டு போடாமல் இதுபோன்று தெருவிற்கு தெரு சாராய கடைகளை திறந்து வைத்து இருப்பவர்களுக்கு ஓட்டு போட்டதன் விளைவு என்ற கருத்தை நிலைநிறுத்தி பகிர்ந்துள்ளனர். திமுக ஆட்சிக்கு வந்த முதல் காரணமே பூரண மதுவிலக்கு என்ற தேர்தல் அறிக்கைதான். ஆனால் மூன்று ஆண்டுகால ஆட்சியில் மதுக்கடைகளின் எண்ணிக்கை தான் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியமே இல்லை என்றுதான் திமுக வாரிசுகள் கூறிக்கொண்டே திரிகின்றனர். இந்த முறை சட்டமன்ற தேர்தலிலும் இதே வாக்குறுதியை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. மக்களாகிய நாம் தான் முழித்துக் கொள்ள வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.